வணக்கம். கோவையில் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் கோவை மாவட்டத்தில் பாஜக வேட்பாளராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டதை தொடர்ந்து முன்னாள் மாவட்ட தலைவர் சிங்கை சட்டமன்ற பொறுப்பாளர் பாலாஜி உத்தம ராமசாமி தலைமையில் காமராஜர் சாலையில் உள்ள பாஜக அலுவலகத்தில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் நடனமாடியும் பாஜக தொண்டர்கள் தங்களது உற்சாகத்தை வெளிப்படுத்தினர். சிங்கை சட்டமன்ற பொறுப்பாளர் பாலாஜி உத்தம ராமசாமி செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில் கூறியதாவது: பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை போட்டியிடுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது கோவையில் பாஜக தொண்டர்களிடையே பெரும் உற்சாகத்தை ஏற்படுத்தி உள்ளது என்றும், அவர் வெற்றி பெற்றதாகவே கருதி நாங்கள் கொண்டாடுகிறோம் என்றும், அண்ணாமலை பெறப்போகும் வெற்றி இந்தியாவே கூர்ந்து கவனிக்கப் போகும் வெற்றியாக இருக்கும். மேலும் அவர் குறைந்தபட்சம் ஐந்து லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறுவார். திராவிட கட்சிகளின் வேட்பாளர்களின் டெபாசிட்டை இழக்க செய்வோம். ஆறு மாதமாகவே அதற்கான ஆயத்த பணிகளை செய்து வருகிறோம். இதுவரை இல்லாத அளவு இளம் வாக்காளர் மற்றும் பெண் வாக்காளர்கள் இந்த முறை வாக்களிப்பார்கள். அது எங்கள் மாநில தலைவர் மீது வைத்துள்ள அன்பை வெளிப்படுத்தும் என்றும் கூறினார். உடன் மாவட்ட பொதுச் செயலாளர் கோபிநாத், மாவட்ட துணைத் தலைவர்கள் துரை மோகன்ராஜ், திருக்குமரன், மாவட்ட பொருளாளர் செந்தில்குமார், மாவட்ட செயலாளர் ஜெய் கணேஷ், மண்டல தலைவர்கள் மற்றும் மகளிர் அணியினர் பெரும் திரளாக கலந்து கொண்டனர்.
தமிழக அரசியல் வரலாற்றிலேயே சுதந்திரத்திற்கு பின் மீண்டும் ஒரு சுதந்திரம் கிடைக்க நமது அண்ணாமலை அவர்கள் இங்கு வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார். தமிழகத்திலேயே, ஏன் இந்தியாவிலேயே இருக்கக்கூடிய தொகுதியிலேயே எங்கள் மாநில தலைவர் மரியாதைக்குரிய சிங்கம் அண்ணாமலை அவர்களை அதிக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிக்க வைத்து இந்த தமிழகத்திலே வேரூன்றி இருக்கும் திராவிடத்தை அடியோடு வேரறுப்போம். இன்று அவர் வேட்பாளராக அறிவித்த நாளாக நாங்கள் இதை கொண்டாடவில்லை. நாங்கள் அவர் வெற்றி பெற்றதாக கருதிய இந்த ஒரு வெற்றி விழாவாகவே இதை கொண்டாடி கொண்டிருக்கிறோம். அனைத்து ஊடக நண்பர்களும் எங்களுக்கு உறுதுணையாக இருந்து எங்களது மாநில தலைவர்களின் ஒவ்வொரு நடவடிக்கையும் கூர்ந்து கவனியுங்கள். அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அத்தனையுமே நடக்கக்கூடியது. நாளை இந்த கோயம்புத்தூரிலிருந்து நிச்சயமாக ஒரு மத்திய மந்திரியும் உருவாவார். அது எங்கள் மாநில தலைவராக மட்டுமே இருப்பார். இல்லை, இந்த வெற்றி வந்துங்க இந்தியாவிலேயே கூர்ந்து கவனிக்க கூட கூடிய மிகப்பெரிய வெற்றியாக இருக்கும். குறைந்தபட்சம் அஞ்சு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் இருக்கக்கூடிய திராவிட கட்சிகளின் வேட்பாளர்களை நாங்கள் டிபாசிட் இழக்க செய்வோம். அது மட்டுமே எங்களது குறிக்கோளாக நாங்கள் கடந்த ஆறு மாத காலமாகவே இதற்கு உண்டான ஆயத்த பணிகளை செய்து கொண்டு வருகிறோம். யார் நின்றாலும் அதை செய்திருப்போம். மீண்டும் இங்கே வந்து மேலும் எங்கள் மாநில தலைவரே இங்கே நிற்பதனால் அனைத்து காரியகர்த்தர்களும் மிகவும் உற்சாகமாக உள்ளார்கள். அதைவிட பொதுமக்களின் ஆதரவு, மாநில தலைவர் நிற்கும் போது பொதுமக்களின் ஆதரவு இதுவரை இல்லாத அளவு மிகவும் அமோகமாக இருக்கிறது. அதனால் எங்களது வெற்றி உறுதி செய்யப்படுகிறது.